நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது THAMARAI TAMIL NEWS. உண்மையை உரைக்க.
குன்னூர் மேட்டுப்பாளையம் மலை ரயில் பாதையில் ரயில் நிலையத்தை முற்றிலும் சூறையாடிய காட்டு யானை கூட்டம். நீலகிரி மாவட்டம் குன்னூர் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் பரவலான கனமழையும் பெய்து வருவதால் மலைப்பாதையில் அவ்வப்போது மரம் மற்றும் தடுப்புச் சுவர் விழுந்து பாதிப்பு ஏற்பட்டு வருகிறது. இந்நிலையில் கனமழை காரணமாக குன்னூர் மேட்டுப்பாளையம் ரயில் பாதையில் கடந்த பதினெட்டாம் தேதி ஹில் குரோவ் கல்லார் ரயில் நிலையம் இடையே ராட்சத பாறைகள் ரயில் தண்டவாளத்தில் விழுந்ததால் அன்று முதல் இந்த வழித்தடத்தில் ரயில் போக்குவரத்து சேவை நிறுத்தப்பட்டது. சென்னை வானிலை ஆய்வகம் நீலகிரி மாவட்டத்தில் கனமழை பெய்யும் என மஞ்சள் அலர்ட் அறிவிப்பும் வெளியிட்டது. இதனைத் தொடர்ந்து ஆங்காங்கு ரயில் பாதையில் மண் சரிவு, சிறிய பாறைகள் விழுந்து வந்ததால் இதனை அகற்றும் பணியில் ரயில்வே ஊழியர்கள் ஈடுபட்டனர். ரயில் பாதை சீரானதை தொடர்ந்து இன்று காலை மேட்டுப்பாளையத்திலிருந்து உதகைக்கு ஏழு பத்து மணிக்கு புறப்படும் மலை ரயில் சேவை தொடங்கியது. இதனையடுத்து இன்று முதல் மேட்டுப்பாளையம் ஊட்டி இடையே ரயில் இயக்கப்பட்டு வருகிறது. நான்கு நாட்கள் இடைவெளிக்கு பின்னர் மலை ரயில் இயக்கப்படுவதால் சுற்றுலா பயணிகள் ஆர்வத்துடன் பயணம் மேற்கொண்டுள்ளனர். இந்நிலையில் இன்று அதிகாலை நான்கு மணி அளவில் ஹில் குரோவ் ரயில் நிலையத்தை பதினோரு காட்டு யானைகள் கூட்டம் முற்றுகையிட்டதை பார்த்து இரவு நேர காவலாளி அலறி அடித்து ஓடி உயிர் தப்பினார். பின்னர் இந்த காட்டு யானை கூட்டம் ரயில் நிலையத்திற்குள் புகுந்து அங்குள்ள பொருட்கள் அனைத்தையும் சுக்கு நூறாக நொறுக்கியுள்ளது. குடிநீர் குழாய்களையும் விட்டு வைக்கவில்லை, உடை தெரிந்துள்ளது. அதிகாலை நேரம் என்பதால் யாருக்கும் எந்த விதமான ஆபத்தும் ஏற்படவில்லை. இந்த ரயில்வே ஸ்டேஷன் சேதப்படுத்திய காட்டு யானை கூட்டம் இதன் அருகிலேயே முகாமிட்டுள்ளது. இந்நிலையில் மேட்டுப்பாளையத்திலிருந்து வரும் ரயில் பாதுகாப்பாக குன்னூர் வந்து சேர்ந்தது. இந்த வழித்தடத்தில் மலை ரயில் பாதுகாப்புடன் இயக்க வேண்டும் என்று சுற்றுலா ஆர்வலர்கள் வலியுறுத்தி உள்ளனர். முதன்முறையாக ரயில் நிலையத்தையே சூறையாடிய காட்டு யானை கூட்டத்தால் மலை மாவட்ட மக்கள் அதிர்ந்து போய் உள்ளனர்.